வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். ஜனநாயக மக்கள் கழகம் திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று திருப்பூர் மாவட்ட தலைவர் ஆர். கண்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட பொருளாளர் குமரேசன் மற்றும் திருப்பூர் மாவட்ட தொழிற்சங்க தலைவர் பிரகாஷ் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ஜனநாயக மக்கள் கழகம் தலைவர் ஏ.சி. அசோக்கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். ஆலோசனைக் கூட்டத்தில் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் இயங்கி வந்ததாகவும், தற்போது தொழிற்சாலைகள் அனைத்தும் மூடும் அபாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனால் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்து தவிக்கிறார்கள். உடனடியாக அந்த தொழிற்சாலைகள் அனைத்தும் மீண்டு வர மீண்டும் செயல்படுத்த மத்திய மாநில அரசுகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஜனநாயக மக்கள் கழக நிறுவன தலைவர் ஏ.சி. கண்ணன் அவர்கள் தலைமையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்திற்கு நாமக்கல் மாவட்ட தலைவர் ஜே. மூர்த்தி, ஈரோடு மாவட்ட துணைத் தலைவர் we. Loganathan, கழக மாவட்ட துணைச் செயலாளர் சி. சசி மற்றும் கழக உறுப்பினர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நடைமுறைப்படுத்தாதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் வந்து 500க்கும் 300க்கும் 400க்கும் அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் இடம் இருக்குது, அவ்வளோ இடம் இருக்குது. இந்தியா முழுசும் அவ்வளோ பூமி இருக்குது. ஐயா அம்பேத்கர் ஐயா சட்டத்தை எழுதியிருக்காரு. ஒரு ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு 5 ஏக்கரா, ஒரு ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை, அப்படி குடும்பத்துக்கு எல்லா உயிரினங்களும் சரிசமமாக வாழணும்னு சொல்லி தான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லி ஐயா சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்துருக்காரு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் நம்மளுடைய செயல்பாடுகளை, அதாவது மக்கள் வாழ்றதுக்கு, நம்ம வாழ்றதுக்கு, இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எல்லா சுதந்திரமும் சட்டத்தை எழுதியிருக்காரு. எல்லா சுதந்திரமும் எழுதி கொடுத்துருக்காரு.